நீங்களாம் மேல வேலை பார்ப்பீங்களா வீட்டுல? சோறாக்குறது, குழம்பு வைக்கிறது, பாத்திரம் விளக்குறது, இதுதான் நம்மளோட வேலைப்பா. அவங்களுக்கு என்ன, அவங்க பாட்டுக்கு வண்டி எடுத்து ஊர் சுத்திடுவாங்க. அதான் அவங்க வேலை. நம்மளை வெளியிலேயே விட மாட்டாங்கப்பா. வீட்டுக்குள்ள வீட்டுல வாசல் வெளியில போனா வாசலை கூட்டுறதுதான் வேலை. இல்ல உள்ளக்கனா பாத்திரம் விளக்குறதா வேலை.
பாப்பா பாப்பா
வரப்போதும்.
காலையிலே வேலை.
ஐயோ, கத்திக்கிட்டே வர என்ன பண்ண போறது?
என்ன வீடெல்லாம் இப்படி இருக்கு? ஏமா நீ என்னம்மா வீடெல்லாம் ஒழுங்கா வச்சிருக்க மாட்டியா? எவ்வளவு டென்ஷன்ல வர, எவ்வளவு வேலை தெரியுமா உனக்கு?
இப்பதான் கூட்டிட்டேன், நீங்க என்ன வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க?
அப்பா அப்பா அப்பா
இது ஒண்ணு பெத்து வச்சிருக்கேன் பாரு, எனக்குன்னே வந்திருக்கு. எல்லாம் நான் செஞ்ச பாவம்.
அப்பா,
என்ன செல்ல, என்ன செல்ல குட்டி, இங்க திரும்ப செல்ல குட்டி, எப்பயுமே நாடகம் நடிக்கும் போது இங்கிட்டு பார்க்கணும் செல்ல குட்டி. சொல்லுப்பா, என்னப்பா?
இன்னைக்காச்சும் ஸ்மைலி ரப்பர் வாங்கிட்டு வந்தீங்களா?
ஓ வேலை டென்ஷன்ல பாப்பா. பாரு,
எப்பயுமே இப்படிதான் சொல்றீங்க.
இரு, பாதி முடிக்கல நான், இரு. பட்டனை கூட மாட்டுறதுக்கு மறந்துட்டேன் பாத்தியா? அவ்வளவு வேலை டென்ஷனு உனக்கு. எப்படினாலும் அப்பா நாளைக்கு எப்படினாலும் சரி,
நீங்க டெய்லி இப்படிதான் சொல்றீங்க, பாவம். டெய்லி தான் நம்ம கேட்டுட்டு இருக்கா.
நான் செஞ்ச பாவம் நீ மட்டும் இல்ல, இந்த ஒண்ணு நிக்குது பாரு, உங்கெல்லாம் கட்டிக்கிட்டு சி இல்ல என்ன சி என்ன சொல்ல அழ முடியல. சரி பாப்பா, உனக்கு நாளைக்கு கண்டிப்பா வாங்கிட்டு வரேன், சரியா?
சரி.
வாங்கிட்டு வரேன் பாப்பா. சரி, நீ சாப்பிட்றியா? ஹோம்ஒர்க்லாம் எழுதுனியா? சரி, நல்ல பிள்ளை. என்ன பாப்பா இன்னைக்கு ஒழுங்கா படிச்சுச்சா?
நல்லாதான் படிச்சு. நீங்க தான் டெய்லி ரப்பர் வாங்கிட்டு வரீங்க வரீங்கன்னு வர மாட்டீங்க.
ஐயோ எனக்கு வேலை டென்ஷன், என்ன செய்ய எனக்கு ஒன்றும் புரியல.
நாளைக்கு தயவு செஞ்சு கண்டிப்பா வாங்கிட்டு வந்துருங்க.
நான் கண்டிப்பா வாங்கிட்டு வரேன்.
சரி
சரி, பார்த்து ஸ்கூலுக்கு போயிட்டு வா, நான் வேலைக்கு போயிட்டு வரேன், சரியா? ஓகே,
சரி, ஸ்கூலுக்கு போமாப்பா.
பாய் பாய் பாய்.
Good morning, ma'am.
Good morning Sita. இன்னைக்கு நம்ம டிராயிங் காம்படிஷன் சொல்லியிருந்தோமே, எல்லாம் பிராக்டிஸ் பண்ணிருக்கீங்களா?
Yes, ma'am.
Okay, எல்லாம் என்ன பிராக்டிஸ் பண்ணிருக்கீங்களோ அதை வந்து இப்போ வரைய போறீங்க, சரியா? ஓகேப்பா, பரவாயில்லையே, உடனே முடிச்சிட்டேன். Very good.
Princy வேற வாஷ்ரூம் போயிட்டா. நம்ம கேட்ட எரேசர் வேற இங்க இருக்கு. சரி, இப்ப எடுத்துக்குவோம்.
ஸ்டூடெண்ட்ஸ், டைம் முடிய போது. டிரா பண்ணி முடிச்சிட்டீங்களா?
மிஸ், என் எரேசர் காணோம்.
எரேசரை காணுமா? நல்லா தேடி பார்ப்போம், அங்கதான்ப்பா இருக்கும்.
மிஸ், இல்ல மிஸ்.
யாராவது எடுத்தீங்களாப்பா?
No miss.
சரி ஓகே, அங்கதான் இருக்கும். நீ நல்லா பேக்ல தேடி பாரு. நான் வேணா நாளைக்கு என்னன்றதை வந்து பாக்குறேன். சரி ஓகே, நாளைக்கு என்னன்றதை பார்ப்போம். சரியா? ஓகே, தேங்க்யூப்பா.
Thank you ma'am.
Debo, N eraser வேற காணோம் தெபோ. ரொம்ப கவலையா இருக்கு. எங்க போச்சுன்னு தெரில. நான் ஆசை ஆசையா வாங்கினேன் தெரியுமா இந்த எரேசரு.
சரி, நம்ம ஃப்ரெண்டோட எரேசர் நம்மளே திருடிட்டோம்.
டெபோ, டெபோரா,
அம்மா.
என்னப்பா என்ன காம்படிஷனா நல்லா பண்ணியா?
நல்லா பண்ணேம்மா.
ஏன் ஒரு மாதிரி இருக்க சோகமா?
ஒன்றும் இல்லைம்மா.
சரி சரி, நீ ஹோம்ஒர்க் பண்ணு, நான் ஸ்நாக்ஸ் கொண்டு வரேன். ஏன் இவ்வளவு சோகமா இருக்கா தெரியுமா உங்களுக்கு? சரி விடுங்க, அவங்க அப்பா வந்து பார்த்து.
அப்பாடி, ஒளிச்சு வச்சிட்டோம்.
அப்பா அப்பா அப்பா, சே, இன்னைக்கு வேலை போட்டு நம்மள என்ன எப்ப பார்த்தாலும் வேலை,
என்ன டெய்லி இப்படி கத்திட்டு இருந்தா என்ன பண்றது வீட்டுல?
என்ன ஒரு தண்ணி கூட இருக்க மாட்டேங்குது. என்னத்தான் இவன் டீ போட்டு வச்சிருக்கா? சை, ஸ்நாக்ஸ் ஆச்சு இருக்கா? என்னதான் என்ன சொல்ல போறேன்? ஹாய் மகளே, ஹாய், ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டியா?
அப்பா அப்பா,
செல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை, என் பிள்ளை அப்படிதான் இருக்கும். கலர் மட்டும் கொஞ்சம் மாறி இருக்கும்.
இன்னைக்காச்சும் ஸ்மைலி ரப்பர் வாங்கிட்டு வந்தீங்களா?
கொஞ்சம் அதே ரீசன் தானா?
எல்லாம் உங்களாலதான்.
இருமா இருமா இருமா, என்ன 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 உங்களால சொல்றது?
என்ன டெபோ, என்ன எல்லாம் உங்களாலன்ற?
அம்மா, இன்னைக்கு இவங்க வாங்கி கொடுத்த எரேசரு என் ஃப்ரெண்டு வச்சிருந்தாமா.
என்னமாச்சு?
அவ வாஷ்ரூம் போகும்போது நான் திருடிட்டேன்.
என்ன வேலை பார்த்துட்டு டெபோ?
என்ன என்ன நீ பிள்ளைய வளர்த்து வச்சிருக்க? நீ அறிவு இருக்கா இல்லையா?
நான் ஒண்ணும் பண்ணல, நீங்க தான் வந்து டெய்லி வாங்கி.
நீ சொல்லிட்டு வந்தியா? சொல்லி கொடுத்தியா?
நான் எதுவும் பண்ணல, நானே சொல்லி தர போறேன்.
திருடிட்டு வந்துட்டியா?
உங்களை மாதிரிதான் இருக்கும். நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க?
அப்ப என்ன திருடன்றியா நீ?
அப்படி சொல்லல.
வீட்டுக்குள்ள சண்டையெல்லாம் வெளியே காமிக்காத, வீடியோ வேற ஓடுது.
சரி சரி சரி.
சரி பாப்பா இங்க வா. என்ன ஏமா திருடுன? நான் வாங்கி தரலன்னா சரி, நான் உனக்கு கண்டிப்பா இப்ப நம்ம கடைக்கு போவோம். ஆனா அதுக்கு முன்னாடி நீ திருடலாம் கூடாதுப்பா.
சரிப்பா.
வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? இயேசுப்பா என்ன சொல்றாரு? பிறனுடைய பொருளை யாதொன்றும் இச்சிய கூடாது. எதுவுமே மத்தவங்க பொருள் இப்படி அழகா இருக்கே, நம்மளுக்கு கிடைக்கலையே, அப்பா வாங்கி தரலையே, அம்மா வாங்கி தரலையேன்னு சொல்லி மத்தவங்க பொருளை எடுத்தாலே அது பேர் என்னது?
திருடுற.
பார்த்தாலே என்னது? திருட்டுத்தனம். அதெல்லாம் செய்யக்கூடாது பாப்பா. நீ என்ன செய்ய, நீ ஏசப்பாட்ட போய் என்ன அந்த ரப்பரை எடுத்துட்டு ஏசப்பாட்ட போய் மன்னிப்பு கேட்டு, மன்னிப்பு கேட்டு டீச்சர்கிட்ட போய் நாளைக்கு சொல்லிட்டு வரணும்.
சரிப்பா.
சொல்லிடுவியா? டீச்சர் வைவாங்க, மிஸ் வைவாங்கன்னு சொல்லி எதுவும் நினைக்கிறியா?
இல்லை.
நீ கண்டிப்பா சொல்லு, என்ன அவங்க மன்னிச்சு விடுவாங்க. சரி, உனக்கு நான் கண்டிப்பா இப்ப போய் நான் வாங்கிட்டு வரேன். சரி, நீ பார்த்து ஸ்கூலுக்கு போயிட்டு வரியா?
ஜெபம் பண்ணு.
ஜெபம் பண்ணுப்பா, ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணுப்பா. என்னப்பா நீ நல்லா ஒழுங்கா ஜெபம் பண்ணுங்க பிள்ளைக்கு.
ஏசப்பா என்னை மன்னிச்சிடுங்க, இனிமே நான் திருட மாட்டேன்.
ஆமே.
ஆமென்.
சரி, நல்ல பிள்ளை. என்ன பார்த்து ஸ்கூலுக்கு போயிட்டு வா. இந்தா சாப்பாடுலாம் வச்சு கொடுத்தாச்சா?
அதெல்லாம் வச்சாச்சு.
இந்தா ரைட்டு, நான் கிளம்புறேன்.
நீங்க கிளம்புங்க முத. கத்திக்கிட்டே இருக்காரு போ.
வேலை வேற இம்சா பண்ணுவாங்க, என்ன செய்யணும் தெரியல.
என்ன செய்யுது? மெதுவா பார்த்து போ.
இந்த பிள்ளைங்க நல்லா டிரா பண்ணிருக்காங்களே, யாருக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுக்கறதுனே தெரியல. ரொம்ப அழகா வரைஞ்சிருக்காங்க.
மேம், மேம், நேற்று பிரின்சியோட எரேசர் நான் தான் மேம் திருடினேன்.
அப்படியா? ஏன், எதனால பண்ணீங்க?
மேம், மேம், எங்கள் அப்பா வாங்கி கொடுக்கல மேம், அதான் மேம் திருடினேன்.
சரி, ஓகே. இனிமே இப்படி எல்லாம் செய்யக்கூடாது, சரியா? இது ரொம்ப வந்துட்டு தப்பான பழக்கம்.
சரி மேம்.
ஓகே, சரி. நான் வந்து அவங்க கிட்ட, உங்க ஃப்ரெண்டு பேர் என்ன?
Princy.
Prince கிட்ட சொல்லாமலே நான் அவங்க கிட்ட கொடுத்துடுறேன். நீ போ.
Good morning miss.
Good morning.
Miss, என் எரேசர் கிடச்சிச்சா?
உன்னோட எரேசர் கிடைச்சிருச்சுப்பா, இந்தாங்க.
எங்கே மிஸ் இருந்துச்சு?
எங்க இருந்துச்சுன்றது இப்போ வந்து முக்கியம் கிடையாது. ஆனா உனக்கு கிடைச்சிருச்சுல, கடவுளுக்கு நீ வந்து thank பண்ணு, ஓகேவா? Thank you.